வணக்கம். Odyssey Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் டாக்டர் அப்துல் கலாம் அவர்களின் வாழ்க்கையில் நடந்த மிகவும் முக்கியமான ஒரு பாடத்தை பார்க்கப் போகிறோம். எந்த பல்கலைக்கழகமும் கற்றுத்தராத, எந்த புத்தகத்திலும் இல்லாத ஒரு பாடம் இது. கலாம் ஐயாவின் வார்த்தைகளிலேயே அந்த சம்பவத்தை கேட்போம். நான் சூரியனை எழுபத்தி ஒரு முறை சுற்றி வந்துவிட்டேன். எத்தனையோ பட்டங்களை படித்திருக்கிறேன். ஆனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் இஸ்ரோவில் எனக்கு கிடைத்த அந்த பாடத்தை உலகின் எந்த பல்கலைக்கழகமும் எனக்கு கற்றுத்தரவில்லை. அது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம், ஸ்ரீஹரிகோட்டா ஏவுதளம். நான் தான் அந்த திட்ட இயக்குனர். ஆயிரக்கணக்கான விஞ்ஞானிகளின் பல வருட உழைப்பு அந்த எஸ்எம்எல்வி த்ரீ ராக்கெட்டில் இருந்தது. சரியாக எட்டு நிமிடங்களுக்கு முன் ராக்கெட்டை இயக்கும் பொறுப்பை நான் கணினியிடம் ஒப்படைத்தேன். நான்கு நிமிடங்கள் இருக்கும்போது கணினி திடீரென நிறுத்தியது. ராக்கெட்டை ஏவ வேண்டாம் என்று எச்சரித்தது. எனக்கு தூக்கி வாரி போட்டது. என்ன பிரச்சனை? இரண்டாவது நிலையில் ஏதோ கசிவு இருப்பதாக கணினி காட்டியது. என் பின்னால் அனுபவம் வாய்ந்த வல்லுநர்கள் நின்றிருந்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், கலாம், கவலையே படாதீர்கள். அது சிறிய கசிவுதான். எரிபொருள் அதிகம் இருக்கிறது. அதனால் கணினியை நிறுத்திவிட்டு நீங்களே நேரடியாக ராக்கெட்டை ஏவுங்கள் என்றார்கள். நானும் ஒரு முடிவெடுத்தேன். கணினியின் பேச்சை மீறி என் வல்லுநர்களை நம்பி ராக்கெட்டை ஏவினேன். ராக்கெட் மேலே சென்றது. முதல் நிலை நன்றாக வேலை செய்தது. ஆனால் இரண்டாவது நிலை அந்தரத்தில் சுழல ஆரம்பித்தது. சில வினாடிகளில் என் கண் முன்னாலேயே அந்த ராக்கெட் அப்படியே வங்காள விரிகுடாக் கடலில் விழுந்து மூழ்கியது. கோடிக்கணக்கான ரூபாய், பல வருட உழைப்பு எல்லாம் கடலோடு போனது. அது ஒரு மிகப்பெரிய தோல்வி. நான் சோர்ந்து போய் அமர்ந்திருந்தேன். அப்போது இஸ்ரோவின் தலைவராக இருந்த பேராசிரியர் சதீஷ் தவான் என் அறைக்கு வந்தார். வா கலாம், பத்திரிகையாளர்களைச் சந்திக்கலாம் என்றார். எனக்கு பயம். நாடு முழுவதும் மக்கள் கோபத்தில் இருக்கிறார்கள். ஊடகவியலாளர்கள் எங்களை வறுத்து எடுக்கப் போகிறார்கள். அங்கே நிருபர்கள் சரமாரியாக கேள்வி கேட்டார்கள். மக்களின் வரிப்பணத்தை எப்படி கடலில் போடலாம்? உங்களுக்கு ஏன் இவ்வளவு பணம் என்று கேட்டார்கள். அப்போது சதீஷ் தவான் மைக்கை வாங்கினார். அவர் சொன்னார், நண்பர்களே, இது ஒரு தோல்விதான். ஆனால் என் விஞ்ஞானிகள் மீது எனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது. நாங்கள் நிச்சயம் தவறுகளை திருத்தி அடுத்த வருடம் வெற்றி பெறுவோம். கவனித்தீர்களா? திட்ட இயக்குனர் நான், தவறு செய்தது நான். ஆனால் அந்த தோல்வியை என் தலைவர் அவர் தோளில் சுமந்து கொண்டார்.
சரியாக ஒரு வருடம் கழித்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது ஆம் ஆண்டு ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி அதே ராக்கெட், அதே குழு. இம்முறை ராக்கெட் சீறிப் பாய்ந்து விண்ணில் வெற்றி நடை போட்டது. இந்தியா சாதித்துவிட்டது. இப்போது பேராசிரியர் சதீஷ் தவான் என்ன செய்தார் தெரியுமா? என்னை அழைத்தார். கலாம், இப்போது நீ போய் பத்திரிகையாளர்களைச் சந்தித்து வெற்றியை கொண்டாடு என்றார். அன்று நான் ஒரு பாடம் கற்றேன். தோல்வி வரும்போது தலைவன் முன்னே நின்று அதை பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். வெற்றி வரும்போது அதை தன் குழுவினருக்கு கொடுத்துவிட்டு தலைவன் பின்னே நிற்க வேண்டும். இதுதான் உண்மையான தலைமைத்துவம்.